அல்லாஹ்வுடைய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை தூய வடிவில் எவ்வித கலப்படமும் இன்றி அல் குர்ஆனையும் சுன்னாவையும் ஆதாரமாக கொண்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்ற ஒரு முயற்சி தான் இது.
نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد النبي صلى الله عليه وسلم. شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد. அந்த சராசரங்களை படைத்து பரிபாலிக்கக்கூடிய 99 திருநாமங்களுக்கு சொந்தக்காரனாகிய ஆணவத்தின் அதிபதியான ஒரே இறைவனுக்கு புகழ் அனைத்தும். அவனது படைப்புகளிலே சிறந்ததும் அழகானதுமான மனித படைப்பிலே சிறந்தவர்களை நபிகளாக தேர்ந்தெடுத்த வகையில் இறுதியானவர்கள் எங்கள் நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர்கள், தோழர்கள், தாபிஈன்கள், தப தாபிஈன்கள் இன்னும் மறுமை நாள் வரை சத்திய இஸ்லாத்தை பின்பற்றி வாழக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் மீதும் உண்டாவதாக. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. நாம் செய்த அமல்களின் கூலிகள் எங்கே? தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகிறோம். என்னுடைய இது மூன்றாவது பாடமாகும். முன்னைய விடயங்களையும் ஞாபகம் செய்வதோடு இன்றைய விடயத்தை பார்ப்போம். எனவே நாம் ஒவ்வொருவரும் அமல்கள் செய்கிறோம். இந்த உலகத்தை உதாரணமாக காட்டுவதாக இருந்தால், காலையில் எழுந்தவுடன் ஒரு முதலாளியை தேடி செல்லக்கூடியதாக நாம் இருக்கிறோம். ஒரு மனிதனாக பிறந்த ஒருவன் எவ்வளவு பெரிய முதலாளியாக அவன் இருந்தாலும் இன்னொரு முதலாளியை தேடி செல்லக்கூடிய சாத்தியம் இந்த உலகத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு வேலை வாய்ப்புகளுக்காக சென்று எம்முடைய வேலையை அந்த முதலாளி திருப்தி அடையும் வரை செய்து முடித்துக் கொள்கிறோம். அதற்குரிய கூலிகளை பெற்றுக் கொள்கிறோம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்திற்கும் சொந்தக்காரனான முதலாளியான ரப்பான அவனுக்காக நாம் வேலை செய்கிறோம். அவனிடம் கூலிகள் பெற்றுக் கொள்கிறோமா?
நாம் அப்படி உணர்ந்திருக்கிறோமா என்றால் அதிகமானவர்களால் இல்லை என்றுதான் கூற முடியும். ஒரு ஏழை சிந்தித்திருப்பார், அவருடைய வாழ்க்கையிலே வரும் கஷ்டங்களை உணரும் போது அவர் சிந்தித்திருப்பார். மற்றைய ஒரு மனிதரை பார்த்து, அதாவது அல்லாஹ்விற்காக நேரத்தை செலவிடாது உலகத்திலே சிறந்த முறையிலே இருக்கக்கூடிய ஒரு நபரை பார்த்து ஒரு ஏழை, இந்த உலகத்திலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு மனிதர் சிந்தித்திருப்பார், நான் அல்லாஹ்விற்காக அதிகம் நேரம் செலவிடுகிறேன், ஆனால் எனக்கு இவ்வளவு கஷ்டம். அந்த மனிதரோ அல்லாஹ்வின் பக்கம் மிகவும் குறைந்ததாக சாயக்கூடியதாக இருக்கிறது அவருடைய அந்த செயல்பாடுகள். ஆனால் அவர் இந்த உலகத்திலே சிறப்பானவராக சோதனைகள் இல்லாமல் இருக்கிறார் என்று அவர் சிந்தித்திருப்பார். இதைதான் நான் கூறுகிறேன், நாம் செய்யும் அமல்களுக்குரிய கூலிகள் இந்த உலகத்திலே கிடைக்கிறதா என்றால் பெரும்பாலும் இல்லை என்றுதான் கூற முடியும். நாம் இன்னொருவருக்காக வேலை செய்யும் போது ஒன்றை உற்பத்தி செய்து கொடுக்கிறோம். அல்லாஹ்விற்காக நாம் நேரத்தை செலவிடும் போது எம்முடைய செயல்களோ எம்முடைய வார்த்தைகளை தான் நாம் அவனிற்காக செலவிடுகிறோம். எனவேதான் ரப்புல் ஆலமீன் எமக்கும் அப்படிப்பட்ட விடயங்களை தருகிறான். அவனுடைய நாம் சென்ற பாடத்திலே பார்த்ததை போன்று ஒரு காபிர், அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடிய ஒரு மனிதரின் மரண நிலையை பார்த்தோம். அதிலே வரக்கூடிய நிகழ்வுகளை பார்த்தோம். இந்த நிகழ்வுகள் எல்லாம் கூலிகளுக்கு இணங்க, அமல்களுக்கு இணங்க செயல்பட்ட விதங்களை பாருங்கள். முதலாவதாக அந்த காபிர் நிராகரிக்கக்கூடிய அந்த மனிதர் கருப்பு நிறமுடைய வானவர்களை பார்க்கிறார்.
மலக்குல் மௌத் வந்து கூறுகிறார், கெட்ட ஆன்மாவே, அல்லாஹ்வின் கோபத்துடனும் அதிருப்தியுடனும் நீ வெளியேறு. அவருடைய உயிர் பிரித்தெடுக்கப்படும் விதம் ஈரமான கம்பளியிலிருந்து ஒரு உரோமத்தை எப்படி பிரித்தெடுக்கப்படுகிறதோ அப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்தை அந்த காபிர் உணர்கிறார். பூமியில் அழுகி போன ஒரு உடலின் துர்நாற்றத்தை அந்த ஆத்மாவிலிருந்து வெளியாகக்கூடியதாக இருக்கிறது. அவருடைய பெயர் இந்த உலகத்திலே எவ்வாறு மோசமாக கூறப்பட்டதோ அதை வைத்து அவரை அழைக்கிறார்கள். இறுதியாக வானத்தின் கதவுகளும் திறக்கப்படவில்லை. இதுதான் இந்த மனிதருடைய அமல்களுக்கு தக்கவாறு நிகழக்கூடிய நிகழ்வுகள். இன்றைய தினம் இவருக்கு எதிராக இந்த உலகத்திலே அல்லாஹ்விற்காகவே நேரத்தை செலவிட்டு, அதாவது எம்மை போல நாம் ஆசைப்படுவதை போல ஒரு மரண வேலையை இந்த நேரத்திலே பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னல் அப்தல் முஃமின இதா கான ஃபீ இன்கிதாஇன் மினத் துன்யா ஃபஇக்பாலின் மினல் ஆகிரா. ஒரு முஃமினான ஒரு அடியான் அல்லாஹ்விற்காகவே நேரத்தை செலவிட்டு அவனுடைய திருப்பொருத்தத்தை அடைய வேண்டுமென்றே அவனுடைய வாழ்நாளை தியாகம் செய்து இந்த உலகத்திலே இந்த உலகத்தை விட்டு பிரிந்து மறுமையை எதிர்நோக்கியவனாக இருக்கும்போது, நஸல இலைஹி மலாயிகத்து மினஸ் ஸமாஇ பீலுல் உஜூஹி கஅன்ன உஜூஹஹுமுஷ் ஷம்ஸ், சூரிய ஒளிக்கொப்பான பிரகாசமான முகத்துடன் வானிலிருந்து சில வானவர்கள் அவனிடம் வருவார்கள். அந்த காபிருடைய நிலை எவ்வாறு இருக்கிறது? அவர் செய்த இந்த உலகத்திலே செய்த அமலுக்கு தக்கவாறு அல்லாஹ்வை நிராகரித்ததற்காக கருப்பு நிறமுடைய வானவர்கள் அவரை நோக்கி வருகிறார்கள். ஆனால் இந்த உலகத்திலே முஃமினாக அல்லாஹ்விற்காகவே வாழ்ந்த அந்த மனிதரின் மரண வேலை எவ்வாறு இருக்கிறது என்று பாருங்கள். அவர் அந்த நேரத்திலே இருக்கும்போது அவர் வானவர்களை பார்க்கிறார். அந்த வானவர்கள் சூரிய ஒளி கொப்பான பிரகாசமான முகமுடையவர்களாக அந்த நேரத்திலே அந்த வானவர்கள் வருகிறார்கள்.
இதை பார்த்த உடனே அவருடைய நெஞ்சம் குளிர்ந்திருக்கும். அவர் வெற்றி பெற்றுவிட்டார் என்பதை அவர் அறிந்து கொள்வார். மாஹும் கஃபனுன் மின் அக்ஃபானில் ஜன்னா வ ஹனூத் மின் ஹனூத்தில் ஜன்னா ஹத்தா யஜ்லிசு மின்ஹு மத்தல் பசர். பிரகாசமான முகமுடைய அந்த வானவர்கள் தங்களுடன் சுவனத்து துணிகளையும் சுவர்க்கத்து நறுமணங்களையும் வைத்துக் கொண்டு அந்த அடியானின் பார்வை எட்டும் அளவு தூரத்திலே வந்து உட்கார்ந்து கொள்வார்கள். சும யஜீஉ மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் ஹத்தா யஜ்லிஸ இன்த ரஅசிஹி. உயிரை கொண்டு செல்வதற்காக வானவர்கள் சுவர்க்கத்து துணிகளோடு வந்து விட்டார்கள். உயிரை கைப்பற்றுவதற்காக மலக்குல் மௌத் வருகிறார். அவருக்கு சாந்தி உண்டாவதாக என்று கூறிய வண்ணம் வந்து இவருடைய தலைக்கருகில் அமர்கிறார். ஐயத்துஹன் நஃப்சு தய்யிபா உஹ்ருஜி இலா மக்ஃபிரத்தின் மினல்லாஹி வ ரில்வானா. வந்து தலைமாட்டுக்கு அருகில் உட்கார்ந்து கூறுகிறார், நல்ல ஆத்மாவே, சிறந்த ஆத்மாவே, நீ இந்த உடலில் இருந்து வெளியேறு, அல்லாஹ்வின் மன்னிப்பை நோக்கியும் அவனுடைய திருப்பொருத்தத்தை நோக்கியும் இந்த உடலிலே இருந்து நீ வெளியேறு என்று அந்த மலக்குல் மௌத் இவருடைய தலைமாட்டுக்கு அருகில் உட்கார்ந்து கூறுகிறார். அந்த வாசகங்களை எல்லாம் கேட்கும் போதே அவருடைய மனது எவ்வாறு இருக்கும்? இதுவெல்லாம் அங்கே அந்த நேரத்திலே நிகழக்கூடிய அந்த வானவர்கள் தீர்மானம் எடுக்கக்கூடிய விடயம் அல்ல. பாருங்கள், அந்த காபிருடைய நிலையை அந்த வானவர், அந்த மலக்குல் மௌத் வந்து கூறுகிறார், கெட்ட ஆன்மாவே, மோசமான ஆன்மாவே, நீ இந்த உடலில் இருந்து வெளியேறு, அல்லாஹ்வினுடைய கோபத்துடனும் அதிருப்தியுடனும் நீ வெளியேறு. இது இரண்டிற்கும் வேறுபாடு எங்கிருந்து நடைபெறுகிறது என்றால் இந்த உலகத்திலே நாம் செய்யும் அமல்கள் தான். அதுதான் அங்கே வேறுபடுத்தி காட்டப்படுகிறது. அல்லாஹ்விற்காக நேரம் செலவிட்ட அந்த முஃமினுடைய அந்த மரண வேளையிலே வானவர் கூறும் வாசகம், சிறப்பான ஆத்மாவே, நல்ல ஆத்மாவே, அல்லாஹ்வின் மன்னிப்பை நோக்கியும் அவனுடைய திருப்பொருத்தத்தை நோக்கியும் நீ இந்த உடலில் இருந்து வெளியேறு. ஃபதஹ்ருஜ் தஹ்ருஜ் தசீலு கமா தசீலு கத்ரத்து மின் ஃபிஸ்ஸிகா. அந்த கெட்ட ஆன்மா எப்படி பிரித்தெடுக்கப்படுகிறது என்று உவமிக்கப்பட்டதோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உவமித்து கூறுகிறார்களோ, அதே போல் இதற்கும் ஒரு உவமானத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். தோல் பையிலிருந்து நீர் வழிந்து விடுவது போன்று அந்த ஆத்மா வெளியேறிவிடும், அவர் அதனை எடுத்துச் செல்வார். எந்த இடத்தில் ஒரு நீர் இருந்தாலும், சிறு துவாரம் இருந்தால் போதும், எந்த கஷ்டமும் இல்லாமல் வெளியேறிவிடும் அதனுள்ளே இருக்கக்கூடிய நீர். இவ்வாறுதான் இந்த மோமினுடைய ஆத்மா அவருடைய உடலிலிருந்து வெளியேறக்கூடியதாக இருக்கிறது. எடுத்தவுடன் அந்த வானவர்கள் அங்கே இருக்கக்கூடிய பிரகாசமான முகங்களுடன் இருக்கக்கூடிய அந்த வானவர்கள் ஆத்மாவை எடுத்தவுடன் அந்த ஆத்மாவை அவர்கள் கையில் இருக்கும் அந்த துணியிலே வைத்து சுற்றி கொள்வார்கள். அதிலிருந்து கஸ்தூரி வாடை வெளியேறிக் கொண்டிருக்கும். ஃபயஸ்அதூன பிஹா ஃபலா யமுர்ரூன யஅனி பிஹா அலா மலஇன் மினல் மலாயிகத்தி இல்லா காலு மா ஹாதர் ரூஹுத் தய்யிப். சுற்றி கஸ்தூரி வாடை வெளியேறிக் கொண்டிருக்கும் நேரத்திலே அந்த வானவர்கள் அந்த ஆத்மாவை எடுத்து சென்று கொண்டிருக்கும் போது குறுக்கிடும் வானவர்கள் கேட்பார்கள், யாருடைய ஆத்மா இது?
இந்த நல்ல ஆத்மா யாருடையது? இவ்வளவு வாசனை நிறைந்ததாக இருக்கிறது, இந்த ஆத்மா யாருடையது என்று கேட்க, ஃபயகூலூன ஃபுலான் இப்னு ஃபுலான் பிஅஹ்சனி அஸ்மாஇஹி அல்லதி கானு யுஸம்மூனஹு பிஹா ஃபித் துன்யா. அந்த கொண்டு செல்லக்கூடிய அந்த வானவர்கள் கூறுவார்கள், இந்த ஆத்மாவுக்குரிய அந்த மனிதர் இந்த உலகத்திலே வாழும்போது எவ்வாறு சிறப்பான பெயரை கொண்டு அழைக்கப்பட்டாரோ அந்த பெயர்களை எல்லாம் கூறி, இந்த இவருடைய மகன் இவர்தான், இன்னாருடைய மகன் இவர்தான் என்று அந்த ஆத்மாவை விவரித்து கூறுவார்கள். அவர் யார் என்று தெரிவிப்பார்கள். ஹத்தா யன்தஹு பிஹா இல ஸமாஇ துன்யா ஃபயஸ்தக்திஹூன லஹு ஃபயுஃப்தஹு லஹு. வெட்ட வெளியை கடந்து முதலாவது வானத்தை சென்றடைந்து அந்த வானத்தில் இருக்கக்கூடிய காவலாளிகளிடம் வானத்தின் வாயில்களை திறந்து வைக்குமாறு கேட்பார்கள். அங்கே அந்த காவலாளிகள் இந்த நல்ல ஆத்மாவிற்காக வாசனையோடு செல்லக்கூடிய அந்த ஆத்மாவிற்காக அங்கே வாயில் திறந்து வைத்து வரவேற்பார்கள். ஃபயகூலுல்லாஹு அஸ்ஸ வஜல்ல உக்துபு கிதாப அப்தி ஃபி இல்லியீன். பிறகு ரப்புல் ஆலமீன் கூறுவான், இந்த ஆத்மாவை இல்லியீன் என்ற ஏட்டிலே பதிவு செய்து அவனுடைய உடலிலே சேர்த்து விடுங்கள் என்று ரப்புல் ஆலமீன் இந்த நல்ல ஆத்மாவை பார்த்துவிட்டு கூறுகிறான். ஒரு கெட்ட மனிதருடைய மரண வேலையையும் ஒரு நல்ல மனிதருடைய மரண வேலையையும் நாம் செவிமெடுத்தோம். இங்கே நாம் படிப்பினை பெறுவதாக இருந்தால் அமல்கள் எங்கே எமக்காக வேலை செய்கிறது என்று உணர்வதாக இருந்தால் செயல்கள் அனைத்தும் ஒரே வகையாக தான் இருக்கிறது. வானவர்கள் வருகிறார்கள், உயிரை கைப்பற்றும் வானவரும் வருகிறார்.
எடுத்தவுடன் துணியிலே சுற்றப்படுகிறது, கொண்டு செல்லப்படுகிறது, நிகழ்வுகள் எல்லாம் நடைபெறுகிறது இரண்டு ஆத்மாவிற்கும். ஆனால் சில சில மாற்றங்கள், வார்த்தைகள் பிரயோகம் வித்தியாசம், வாசனைகள் வித்தியாசம். இதுதான் நம்முடைய அமல்கள் வேறுபடுத்தி காட்டப்படுகிறது. எம்முடைய அமல்களின் மூலம் அங்கே வேறுபடுகிறது. இப்படிப்பட்ட விடயங்கள் தான். வரக்கூடிய வானவர்கள் மோமினான ஒருவருக்கு பிரகாசமான முகமுடைய வானவர் அங்கே தென்படுகிறார். காபிருக்கு கருப்பு நிறமுடைய ஒரு வானவர் கூட்டம் அங்கே அவர் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மலக்குல் மௌத் வந்து கூறப்படும் வாசகங்கள் வித்தியாசம். இவரை மோசமான விதத்திலே திட்டுகிறார், அவரை வாழ்த்தி அவருடைய ஆத்மாவை எடுத்துக் கொள்கிறார். மோமினான ஆத்மாவின் அந்த ஆத்மாவிலிருந்து கஸ்தூரி வாடை வெளிவந்து கொண்டிருக்கிறது. நிராகரிக்கக்கூடிய காபிரின் அந்த ஆத்மாவிலிருந்து இந்த உலகத்திலே அழுகி போன ஒரு உடலில் இருந்து வரும் துர்நாற்றம் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு துர்நாற்றம் அந்த ஆத்மாவிலிருந்து வெளியேறிக் கொண்டிருக்கிறது. ஆத்மா எடுத்து செல்லப்பட்டு வானத்தின் வாயில்கள் திறக்கப்பட்டு மோமினான ஆத்மாவை மேலே கொண்டு செல்லப்படுகிறது. ஆனால் நிராகரிக்கக்கூடிய காபிரின் நிலை, வானத்தின் வாயில்களும் அங்கே திறக்கப்படவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஹதீஸை கூறிவிட்டு அல்லாஹ் கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவருடைய ஆத்மாவிற்காக வானத்தின் வாயில் திறக்கப்படவில்லையோ அவர் சுவனம் நுழைய மாட்டார். எதுவரை என்றால் ஊசி துவாரத்தினுள் ஒட்டகம் நுழையாதவரை அந்த மனிதர் சுவனம் செல்ல மாட்டார்.
திரும்பவும் நான் இந்த இடத்திலே கூறிக்கொள்கிறேன், இந்த மாற்றங்கள் எல்லாம் அந்த இடத்திலே அந்த வானவர்கள் எடுக்கும் முடிவுகள் அல்ல. நாம் இந்த உலகத்திலே செய்யக்கூடிய செயல்பாடுகளுக்கு தக்கவாறுதான் அங்கே விடயங்கள் மாறப்பட போகிறது. நாம் சிறந்த ஒரு மாதத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். அமல்களை அதிகமாக செய்யக்கூடிய ஒரு மாதத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அதற்கிணங்க அமீரும் பல முடிவுகள் எடுத்து எமக்காக கிழமைகள் 7 நாட்களிலும் உபதேசம் இருக்கிறது. எமக்காக எடுக்கப்பட்ட தீர்மானம் தான் இது. இந்த இடத்திலே நாம் இருக்கும்போது நான் கூறக்கூடிய அந்த உபதேசங்களை நீங்கள் செவியெடுக்காமல் இருந்தாலும் நன்மைகள் எமக்கு எழுதப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த உலகத்திலே வானவர்கள் சுற்றி கொண்டிருப்பார்கள். அப்படி இருக்கும்போது உதாரணமாக கூறுவதாக இருந்தால், இந்த சபையிலே அல்லாஹ்வை ஞாபகம் செய்து கொண்டு அவனுடைய மார்க்கத்தை கற்றுக்கொண்டு அவனுடைய வசனங்களை மீட்டிக்கொண்டு நாம் இருக்கிறோம். இப்படி இருக்கும்போது அந்த சுற்றி கொண்டிருக்கும் வானவர்களில் ஒரு வானவர் எம்மை கண்டுவிட்டார் என்றால் அவரோடு வந்த வானவர்களை அழைக்கிறார். நாம் தேடி வந்த அந்த மனிதர்கள், அந்த நபர்கள், எதை நோக்கி நாம் தேடிக்கொண்டிருக்கிறோமோ அது இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, எனவே வாருங்கள் என்று அழைக்கிறார். அனைவரும் வந்து இந்த இடத்தை போர்த்திக் கொள்கிறார்கள். இப்படி நிறைய நன்மைகள் உபதேசத்தில் கலந்து கொள்வதன் மூலம் நாம் அடையக்கூடியதாக இருக்கிறது. அந்த உபதேசத்தை நாம் செயலிலே எடுக்காவிட்டாலும் அந்த இடத்திலே இருக்கும்போது அல்லாஹ்வின் அருளிலே இருந்து கொண்டிருக்கிறோம்.
இந்த விடயங்கள் மாறுவதும் ஒரு நல்ல அடியானுக்கு நல்ல விதத்திலே மரண வேலை இடைபெறுவதும் ஒரு நிராகரிக்கக்கூடிய மனிதரின் அந்த விடயங்கள் மாறுவதும் அமல்கள் நல்ல அமல்கள் இல்லாததன் காரணம்தான். இந்த மாதத்திலே அதிகமான நல்ல அமல்களை சேர்த்துக் கொள்வோம். இப்படிப்பட்ட சொற்பொழிவுகளிலே அதிகமாக கலந்து கொள்வோம். எம்மால் கலந்து கொள்ள முடியவில்லை என்றால் எம்முடைய பிள்ளைகளை இந்த இடத்திற்கு அனுப்பி வைப்போம். அதன் மூலம் எமக்கு நாம் நன்மையை அடைந்து கொள்ள முடியும். எமக்கு தேவை நன்மைதான். அது எந்த வழியில் எமக்கு கிடைத்தாலும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்னொரு விடயத்தையும் இந்த இடத்திலே ஞாபகம் செய்து கொள்கிறேன். அறிவிக்கப்பட்டதுதான், அசரிற்கு பிறகு ஒரு உபதேசம் நடைபெறுகிறது. எம்மில் எவரும் அந்த உபதேசத்தில் கலந்து கொள்ளக்கூடியவர்களாக இல்லை. எம்முடைய அந்த அசரின் பிறகு எமக்கு அவ்வளவு பெரிய வேலை இருப்பதாக எனக்கு தெரியாது. 5:30 மணியளவு வரை தான் நடைபெறும். அதில் கலந்து கொண்டு அதில் கூறக்கூடிய உபதேசங்களை நாம் செவிமடுக்காவிட்டாலும் அல்லாஹ்வின் அருளிலே இருந்து கொண்டிருக்கிறோம் என்ற உணர்வோடு நாம் இருந்து கலந்து கொள்வோமேயானால் நன்மைகளை நாம் சம்பாதித்துக் கொண்டே இருக்கிறோம். அதிகமானவர்கள் இந்த இடத்தில்தான், இந்த பள்ளிக்கு அருகில்தான் இருக்கிறீர்கள். உபதேசங்கள் நடைபெறும் போது கலந்து கொள்வது எம்முடைய அவசியம். நன்மைகள் சம்பாதித்துக் கொள்ள இலகுவான வழியும் கூட. சிறிது நேரம் இந்த இடத்திலே இருந்து விட்டு செல்ல போகிறோம். அந்த நேரத்தில் பெரிதாக ஒன்றையும் நாம் சாதிக்கப்பட போவது இல்லை. இந்த மாதத்திலே அனைத்து நாட்களிலும் இஷாவின் பிறகு உபதேசம் பயான் நிகழ்ச்சி நடைபெறும். அதேபோல் அசரிற்கு பிறகும் ஒரு மணித்தியாலம் நடைபெறும். நாம் அதில் கலந்து கொள்ளாவிட்டாலும் எம்முடைய பிள்ளைகளையாவது அதற்கு அனுப்பி அதன் பிரயோஜனங்கள் பிள்ளைகளும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என வேண்டியவனாக நாம் அமல்களை தான் அதிகப்படுத்த வேண்டும். அதாவது நல்ல அமல்கள், நன்மைகள் தான் நமக்கு தேவை. இறுதியாகவும் கூறிக்கொள்கிறேன், இந்த உலகத்திலே நாம் செய்யக்கூடிய அமல்களுக்குரிய கூலிகளை எதிர்பார்க்காதீர்கள். நாம் அதற்கு அல்லாஹ்விற்காக நேரத்தை ஒதுக்கிறோம். ஆனால் அவன் எந்த விதத்திலும் எனக்கு உதவுபவனாக இல்லை என்றெல்லாம் நினைத்து சலிந்து விடாதீர்கள். அதிகம் அதிகம் அமல் செய்யுங்கள். இந்த விடயத்தை நாம் பார்த்தோம். மரணிக்கும் போது சிறந்த ஆத்மாவாக, முஃமினான ஆத்மாவாக இருந்தால் எப்படிப்பட்ட ஒரு நிலை என்று நாம் பார்த்தோம். இதைத் தொடர்ந்து எம்முடைய அமல்கள் எப்படியெல்லாம் எமக்கு பிரயோஜனம் அளிக்கிறது என்று தொடர்ந்து பார்ப்போம். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ்.